அனைவருக்கும் வணக்கம். இது கதையல்ல, நிஜம். இந்த சப்ஜெக்டை பார்க்கறதுக்கு முன்னால அவையின் ஆத்திச்சூடி என்ன சொல்லுதுன்னு பார்த்துருவோம். அம்ம ஓரம் சொல்லேல், அதாவது ஒரு வழக்கை விசாரிக்கின்ற பொழுது ஒரு பக்கமாக ஒருவருக்காக பேசாதே. ஓரம் என்றால் ஒரு பக்கமாக, ஓரம், ஓர வஞ்சனைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஓர வஞ்சனை செய்யாத அப்படின்னா ரெண்டு பேருக்கு இருக்கும் பொழுது நடுநிலையாக இருந்து நீங்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டும், ஒரு பக்கமாக ஒருத்தருக்காக சொல்லாதே என்று அவ்வை சொல்லுகிறாள். இன்று அப்படி வழக்கை விசாரித்து தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிமான்கள் அவ்வாறு சொல்லுகிறார்களா என்றால் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது நண்பர்களே. நல்லது. அடுத்ததாக இந்திய சுதந்திர போராட்டத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு கதராடையினுடைய வளர்ச்சிக்காக தன்னையே தியாகம் செய்த KadarAyyamuthu அவர்களை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். இன்றைய திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய பரஞ்சேர்வழி கிராமத்திலே அங்கண்ணன் மாரம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். சிறு வயதிலே இந்திய மண்ணினுடைய விடுதலைக்காக போராடிய வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களையும் சுப்பிரமணிய சிவா அவர்களையும் தெருவிலே அடித்து இழுத்து சென்ற ஆங்கிலேயர்களுடைய ஏகாதிபத்திய கொடுமையினை கண்டு கொதித்தெழுந்து தன்னை சுதந்திர போராட்டத்திலே ஐயாமுத்து அவர்கள் ஈடுபடுத்தி கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்கள் கோவை வந்து உரையாற்றிய பொழுது அவருடைய உரையினை கேட்டு வசியப்பட்டு அதில் தன்னை மிகவும் ஈடுபடுத்தி கொண்டார்கள். காந்தி அவர்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப கோயம்புத்தூரிலே பாரத சர்க்கார் சங்கத்தினுடைய அடிப்படையிலே கதர் உற்பத்தி ஆலையை தொடங்கினார்கள். கதராடையை மக்களுக்கு எடுத்து சொல்லி அதனுடைய மேன்மையினை எடுத்து சொல்லி அதனை மக்கள் அணிய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி வந்தார்கள். தொடர்ந்து அதற்காக உழைத்தார்கள். அதனாலே அவருக்கு KadarAyyamuthu என்று அவருடைய நண்பர்களால் பொதுமக்களால் சிறப்பு பட்டம் கொடுத்து அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைக்கம் போராட்டத்திலே கலந்து கொண்டார். அதனாலே அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. வைக்கம் போராட்டம் மட்டுமல்ல, சுசீந்திரத்திலே ஆலய நுழைவு போராட்டத்திலேயும் கலந்து கொண்டார். இதுபோல தேசியத்திற்கும் நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை காப்பதற்கும் தன்னை தொடர்ந்து ஈடுபடுத்தி கொண்டு உழைத்து வந்தார். தான் மட்டுமல்ல, தன்னுடைய மனைவியினையும் அந்த போராட்டத்திலே ஈடுபடுத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு காந்தியடிகள் சிறைப்படுத்தப்பட்ட பொழுது அதனை கண்டித்து மாபெரும் போராட்டம் நடத்தினார். அதனாலே அவர் ஆறு மாத காலம் ஆங்கிலேய அரசால் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதாவது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் பார்க்கும் பொழுது இந்த தேசத்திற்காக, தேச தலைவர்களுக்காக எந்த அளவிற்கு அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள், தங்களுடைய உடலை பொருளை எல்லாம் வருத்தி கொண்டு அந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கின்ற பொழுது நினைப்பதற்கு கூட மனம் கலங்குகிறது. ஐயா அவர்களுக்கு நாடகத்திலே மிகுந்த ஈடுபாடு உண்டு. அந்த ஈடுபாட்டின் காரணமாக மேடை நாடகங்களை போடுவது அவருடைய வழக்கம். அப்படி போடுகின்ற அந்த மேடை நாடகங்களிலே இந்தியாவினுடைய விடுதலை கருத்துக்களை எல்லாம், விடுதலை போராட்ட கருத்துக்களை எல்லாம், தலைவர்கள் பேசிய கருத்துக்களை எல்லாம் அந்த நாடகத்தின் மூலமாக மக்கள் மத்தியிலே எடுத்து சென்றார்கள். இவ்வாறு இவர் நாடகத்திலே, நாடக மேடையிலே பேசுவதையெல்லாம் கண்டு பொறுக்க முடியாத ஆங்கிலேய அரசாங்கம் அவருடைய நாடகத்திற்கு தடை விதித்தது. என்ன கொடுமை பாருங்க. ஒரு விஷயம் புரியல, அன்றைக்கு ஒரு சிலர் தான் இப்படி போராடி இருக்கிறாங்க, மீதி பல பேர் கைக்கூலிகளாக, நம்மவர்களே கைக்கூலிகளாக மாறி இருந்திருக்கிறார்கள். ஜப்பான்ல சொல்றாங்க, அப்ப ஆங்கிலேயன் இருந்தது பத்தாயிரம் பேர் தான், நீங்க இருந்தது முப்பது கோடி பேரு. முப்பது கோடி பேரும் சேர்ந்து ஒன்னா நின்று மூச்சு காத்த இழுத்து விட்டுருந்தீங்கன்னா அவன் போய் லண்டன்ல விழுந்திருப்பான். ஆனா என்ன பண்ணல, நீங்களே அப்படியே என்ன பண்ணிட்டீங்க, உங்களை அடிமைகளாக மாற்றிக்கொண்டீர்கள். பணத்துக்காக, பதவிக்காக, அதிகாரத்திற்காக நீங்கள் உங்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்க தேசத்திற்கு, உங்கள் நாட்டுக்கு, உங்கள் மக்களுக்கு, உங்களுடைய கலாச்சாரத்திற்கு, பண்பாட்டிற்கு நீங்கள் மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கிறீர்கள் என்று கூறுகிறார்கள். ஜாலியன் வாலாபாக் படுகொலையிலே உள்ளே சுடப்பட்டு இறந்தது இந்தியர்கள், இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள். சுட்டது ஆங்கிலேயர்களா? சுடச் சொன்னவன் ஆங்கிலேயன், சுட்டவர்கள் அத்தனை பேரும் நம்மோடு பிறந்து வளர்ந்து நம்மளோடு வாழ்ந்தவர்கள். என்ன கொடுமை ஐயா! இன்றைக்கும் அப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. இவ்வாறு இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக இவர் தன்னுடைய வாழ்நாளிலே ஆறு ஆண்டு காலம் தானும் தன் மனைவியும் இணைந்து சிறையிலே வாடியிருக்கிறார்கள். சுதந்திர போராட்டம் நிறைவு பெற்ற பிறகு, சுதந்திரம் அடைந்த பிறகு மூதறிஞர் ராஜாஜியோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு அவருடைய கதராடை திட்டத்தையும் கல்வி திட்டத்தினையும் இணைந்து அவர் செயலாற்றினார். ராஜாஜி மேல் கொண்ட அபரிவிதமான அன்பினால் தன்னுடைய இல்லத்திற்கு ராஜாஜி இல்லம் என்று பெயர் வைத்தார். கிராம முன்னேற்றத்திற்காக ராஜாஜி அவர்களோடு இணைந்து பணியாற்றினார். விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து, வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, தன்னுடைய வேளாண் மண்ணிற்கு, விவசாய பூமிக்கு காந்தி பண்ணை என்று பெயரிட்டு அழைத்தார்கள். இவ்வாறு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேசத்திற்காகவும் தேச விடுதலைக்காகவும் கல்விக்காகவும் கிராம முன்னேற்றத்திற்காகவும் போராடிய KadarAyyamuthu அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இறைவனடி சேர்ந்தார்கள். அன்னார் அவர்களுடைய பணி அவர் நிறைவாக செய்துவிட்டு சென்றிருந்தாலும் அவருடைய பணி மென்மேலும் தொடர வேண்டிய நிலையிலேதான் இன்றும் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினாலே தேசபக்தியினையும் இந்த தேச வளர்ச்சிக்குரிய அனைத்து செயல்களையும் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதனை நினைவுபடுத்தி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.